Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பெலனானீர். நானும் அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். ஹalleluya, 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 அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
சர்வ வல்லவரே துதிக்கிறோம், வாக்கு மாறாதவரே துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் உயிரோடு இருக்கிற சர்வலோக நியாயாதிபதி ஆனவரே, உம்மையே நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம்.
இயேசுவே, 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 இயேசுவே. பரிசுத்த, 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 தூயவர், தூயவர். காண்பவரே துதிக்கிறோம், காப்பவரே துதிக்கிறோம், பரிசுத்தரே துதிக்கிறோம், எங்கள் பரிகாரியை துதிக்கிறோம், எங்களுக்காக பரிந்து பேசுவரே துதிக்கிறோம்.
அபேரக்கே சந்தாரா சத்தாரா கம்பீனி கதீனி கதாரா கரா சதுரேச்சே பதேரக்கே ஃபந்தாரா ஃபந்தினி ஃபதூனு கலா சதரா சதுரேச்சே ஜபேரக்கே சந்தூனு சப்பானா கந்தீனி கதாலா சதராச்சா ரொகோரோ ரந்தாரா ரப்பினி ரத்தீனி சதாரா சதுரேச்சே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். வல்லமை ஆவியானவர் வல்லமையாய் வல்லமையாய் இறங்கி வாரும் அப்பா. வல்லமை பெற்ற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றிப்படும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே.
சர்வ வல்லவரே இறங்கி வாருங்கப்பா. உம்முடைய பிரசன்னம் வல்லமை இறங்கட்டும். ஹalleluya. வல்லமையால நிரப்புங்க ஆவியானவரே. வாரோம் வாரோம், அசைவாடுங்கப்பா.
பிரசன்னப்பா, நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா.
வல்லமையால் இந்த இடத்தை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. தூய ஆவியார் ஆட்கொள்ளட்டும்.
இயேசுவே, இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் உயிரோடு இருக்கின்ற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உம்முடைய வல்லமையும் பிரசன்னமும் இந்த வளாகம் முழுவதும் எங்களை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காக நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்திலும் கூட இறை வார்த்தையை கேட்க வாஞ்சியோடு கூடி வந்திருக்கிற எல்லோரையும் நீர் தொட்டு நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. இறை வார்த்தை அவர்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விழுந்து நூறு மடங்கு பலன் தர வேண்டுமாக செபிக்கிறேன். வார்த்தையை பறைசாற்றவிருக்கும் இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக பொறாமை அழிவை கொண்டு வரும் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கொருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக.
Praise the Lord.
Praise
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, பொறாமை என்றால் என்ன? ஒரு மனுஷனுடைய உயர்வை காண சகியாத நிலைதான் பொறாமை. இன்னைக்கு உங்க உள்ளத்துல எழுகிற பொறாமைக்கு காரணம் என்ன? ஒரு ஏழை பணக்காரன் ஆகும்போது உங்க இதயம் படபடக்க காரணம் என்ன? உங்க பக்கத்து வீட்டுல உள்ள பிள்ளைங்க நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கும் பொழுது உங்க மனசுல எரிச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன? உங்க எதிர் வீட்டுல உள்ளவர்களுடைய நிலம் நல்லா விளைச்சல் தந்து அறுவடை செய்யப்படும் பொழுது உங்க இதயம் வேதனைப்படுறதுக்கு காரணம் என்ன? உங்க கூட பிறந்தவர்களோ உற்றார் உறவினர்களோ எல்லாவித வாழ்க்கை வசதிகளுடன் செழித்தோங்கும் பொழுது உங்க இதயம் ஏங்குறதுக்கு காரணம் என்ன? பிரியமானவர்களே, இதுதான் பொறாமை. ஒரு மனுஷன் உலக பசாசு சரீரம் ஆகியவற்றை எதிர்த்து நாளுக்கு நாள் வெற்றியையும் சாதனையையும் குவிக்கும் பொழுது மற்றொரு மனிதனுடைய உள்ளத்துல எழுகிற படபடப்பும் எரிச்சலும் வேதனையும் தான் பொறாமை. பிரியமானவர்களே, இந்த பொறாமை ஒன்று மற்றொன்று அழிக்க செய்கிறது. ஒருவருடைய உயர்வு உங்களுக்கு வேதனையை அளிக்குதுன்னா உங்க உள்ளத்துல பொறாமை இருக்குதுங்கிறத அறிந்து கொள்ளுங்க. இந்த பொறாமைதான் நாளுக்கு நாள் வலுப்பெற்று இறுதியில கொலையில வந்து முடியுங்கிறதையும் திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்க. அதனால இந்த பொறாமைய இன்றைக்கே உங்கள் மனதிலிருந்து அகற்றி விடுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சினம் கொடியது,
சினம் கொடியது,
சீற்றம் பெருவெள்ளம் போன்றது.
சீற்றம் பெருவெள்ளம் போன்றது.
ஆனால் பொறாமையின் கொடுமையை
ஆனால் பொறாமையின் கொடுமையை
எதிர்த்து நிற்க யாரால் இயலும்?
எதிர்த்து நிற்க யாரால் இயலும்? Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, யாராலே இயலும்? ஒரு மனிதன் மற்றொரு மனிதன் மீது கொள்ளுகிற பொறாமையை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. சினம், சீற்றம் ஆகியவை இருக்கிற இடத்துல பொறாமை நிச்சயம் நிச்சயமாக இருக்கும். இந்த பொறாமை பழி வாங்குகிற எண்ணத்தை தூண்டிவிடும். உங்க உள்ளத்துல யார் மேலாவது பொறாமை இருக்குதான்னு அலசி பாருங்க. அந்த பொறாமை வாளினும் கூர்மையானதுங்கிறத அறிஞ்சு கொள்ளுங்க. அது சில நேரங்கள்ல உங்களையே அழித்து விடும். ஆகவே இந்த பொறாமைங்கிற ஆயுதத்தை இன்றைக்கே உங்க உள்ளத்துல இருந்து வெளியேற்றுங்க. அப்பொழுது மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களை தேடி வரும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஒரு சிறு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஏழை ஒருவர் ஒரு குடிசை வீட்டுல வாழ்ந்து வந்தார். அவருக்கு எதிரில பெரிய பணக்காரர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பெரிய பங்களாவும் காரும் இருந்தது. அவர் மேசையிலிருந்து உண்டார். மிக உயர்ந்த ஆடைகள் அணிந்திருந்தார். இந்த ஏழை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே, அதோ அந்த எதிர் வீட்டுக்காரனை பாரும், காரு பங்களான்னு சொல்லி அவர் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார், நானும் உம்முடைய பிள்ளைதானா ஆண்டவரே, என்னையும் உயர்த்தும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வந்தார். இப்படியாக அவர் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் ஆண்டவர் அவருக்கு தோன்றி, மகனே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, நான் உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் வழங்குறேன், ஆனா ஒரு நிபந்தனை, உனக்கு ஒன்று என்றால் உன் எதிர் வீட்டில் உள்ளவனுக்கு இரண்டு கொடுப்பேன், சம்மதமா என்று கேட்க அவரும் சம்மதம் என்றார். மறுநாள் அவர் எழுந்து பார்க்கும் பொழுது அவருக்கு பெரிய காரும் பங்களாவும் இருந்தது. அவர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். அப்போ ஆண்டவர் கூறியது அவர் நினைவுக்கு வந்தது, உனக்கு ஒன்று என்றால் அங்கு இரண்டு. அப்ப அவர் அப்படியே எதிர் வீட்டை திரும்பி பார்க்கிறார். அங்க ரெண்டு பங்களா ரெண்டு காருன்றத பார்க்கிறார். அப்போ அவருக்கு இருந்த மகிழ்ச்சி எல்லாமே பறந்து போய்விட்டது. அன்றிரவு அவர் ஆண்டவரிடம், ஆண்டவரே, இன்னும் ஒன்றை நீர் எனக்காக செய்ய வேண்டும். அதுக்கு ஆண்டவர் என்னவென்று கேட்க, என்னுடைய ஒற்றை கண்ணை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்றார். பிரியமானவர்களே, பாத்தீங்களா இவருக்கு எவ்வளவு பொறாமன்னு சொல்லி? ஏனென்றால் இவருக்கு ஒரு கண் என்றால் இவர் எதிர் வீட்டில் உள்ளவருக்கு இரண்டு கண் குருடாகிவிடும். ஆண்டவரும் சரி என்று அவர் கேட்டுக்கொண்டபடியே செய்தார். மறுநாள் அவர் எழுந்து பார்க்கும் பொழுது அவர் ஒற்றை கண்ணற்றவராயிருந்தார். அப்போ அவர் அப்படியே எதிர் வீட்டை திரும்பி பார்க்கிறார். அவருக்கு இரண்டு கண்களுமே நலமாக இருந்தன. ஆமென்.
Amen.
Praise the the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். பிறருக்கு எதிராக நீங்க உங்க மனசுல எழுப்பிக் கொள்ளுகிற சினமும் சீற்றமும் பொறாமைய வருவிக்கும். அதனால யார் மேலும் பொறாமைப்படாதீங்க. இன்றைய சூழல்ல நாடு நாட்டை எதிர்த்து போரிடுறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு முக்கிய காரணம் பொறாமை. பிரியமானவர்களே, உன்னிடம் இருப்பது என்னிடம் இல்லை, என்னிடம் இருப்பது உன்னிடம் இல்லை என்கிற பொறாமைதான் நாடுகளுக்கிடையே நடக்கிற யுத்தங்களுக்கு காரணமாகுது. இதனால பல மக்கள் பாதிக்கப்பட்டு உயிரையும் இழக்கிறார்கள். பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். ஆகவே இன்றே அதை நம்மிடமிருந்து அகற்றுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, அழகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். ஆமென்.
Amen.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருமையாக இந்த உலகத்தை படைத்தார். வானத்து பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் ஊர்வன பறப்பன, நீர் திரளினுள் வாழ்வன என வெவ்வேறாக படைத்தார். அதன் பின்னர் தம் உருவிலும் சாயலிலும் மண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கி அவனுடைய நாசியிலே உயிர் மூச்சை ஊதி உயிர் கொடுத்தார். எல்லாவித ஆசீர்வாதங்களுடன் வாழ ஒரு அருமையான தோட்டத்தை கொடுத்தார். ஆணும் பெண்ணுமாக ஆண்டவர் மனிதரை படைத்தார். அவர் அனுதினமும் மனிதரோடு உலாவி வந்தார். இதை கண்ட சாத்தான் அவர் மீது பொறாமை கொண்டான். விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் இந்த தூசிக்கும் சாம்பலுக்கும் சமமான அற்ப மனிதரோடு உலாவி கொண்டிருக்கிறாரேன்னு சொல்லி அவன் பொறாமைப்பட்டான். ஒரு நாள் அவள் ஏவாளிடம் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்ணும்படி கூறினான். அவளும் உண்டார். ஆதாமுக்கும் அதை கொடுத்தார். ஆதாமும் அதை உண்டார். பிரியமானவர்களே, இந்த அழகையுடைய பொறாமை வழியாக சாவு உலகில் நுழைந்தது. இன்னைக்கு நீங்களும் கூட கோபம், எரிச்சல், வெறுப்பு, கசப்புத்தன்மை, பொறாம ஆகியவற்றை சார்ந்து நிக்கிறீங்கன்னா நீங்கள் சாத்தானுக்குரியவர்கள். சாத்தானை சார்ந்து கொள்வோர் அனைவருமே இறப்புக்கு உள்ளாவர். ஆகவே பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். இன்றே அதை நம்மிடமிருந்து அகற்றுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீறுகளை கொண்டு வந்தான். ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையும் கனிவுடன் கண்ணோக்கினார். ஆனால் காயினையும் அவன் காணிக்கையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே காயின் கடுஞ்சினமுற்றான். அவன் முகம் வாடியது.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆதாம் ஏவாளுக்கு இரு குழந்தைகள் பிறந்தன, காயின், ஆபேல். ஒரு நாள் ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்த போறாங்க. அப்ப ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை கனிவுடன் கண்ணோக்கினார். இதனால் காயின் ஆபேல் மீது பொறாமை கொண்டான். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட ஆண்டவருக்கு காணிக்க செலுத்த வரும் பொழுது உங்கள் உள்ளமும் எண்ணமும் எப்படிப்பட்டதுங்கிறத அலசி பாருங்க. காயினை போல யார் மேலாவது பொறாமையோடு வந்திருக்கிறீங்களா? இல்லைன்னா ஆபேல போல முழு மனதுடன் வந்திருக்கிறீர்களா? பிறர் மீதும் அவர்கள் செல்வாக்கின் மீதும் உங்கள் கண்கள் இருக்கின்றனவா? அல்லது ஆண்டவரை நோக்கி உங்கள் கண்கள் இருக்கின்றனவா? சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் விரும்புற காணிக்கை எதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. இதுவே நம் ஆண்டவர் விரும்பும் காணிக்கை. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கடுஞ்சினமுற்று பொறாமைப்பட்ட இந்த காயின் ஆபேல தோட்டத்துக்கு அழைத்து செல்கிறார். அங்கே தான் சொந்த தம்பியையே காயின் கொலை செய்கிறார். இவ்வாறு முதல் கொலையாளி என்னும் பெயரையும் பெறுகிறான். பிரியமானவர்களே, பாத்தீங்களா பொறாமை எவ்வளவு கொடியதுன்னு சொல்லி கொலையையே செய்யும் அளவுக்கு காயினை தூண்டி விட்டது இந்த பொறாமைதான். பிரியமானவர்களே, ஒன்று மற்றொன்றை அழிப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது இந்த பொறாமை. ஆகவே இந்த பொறாமையை இன்றே நம்மிடமிருந்து அகற்றுவோம், நம் மத்தியிலிருந்து அகற்றுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தொடக்க நூல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றிலிருந்து பதினொன்று முடிய வசனங்களை வாசித்து பாருங்கள். யாக்கோபுக்கு முதிர்ந்த வயதிலே யோசேப்பு பிறந்தார். யாக்கோபு மற்ற எல்லாரையும் விட யோசேப்பு அதிகமாக அன்பு செய்தார். இதனால் யோசேப்பின் சகோதரர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். இருபது வெள்ளி காசுகளுக்கு யோசேப்ப இஸ்மவேலரிடம் விற்றார்கள். யோசேப்பு எகிப்திலே இருபது ஆண்டு காலம் அடிமையாக வாழ்ந்தார். பார்வோனுடைய கனவுக்கு விளக்கம் கூறிய காரணத்தினால அவர் எகிப்தின் ஆளுநராக உயர்த்தப்பட்டார். அந்நாட்களில் நாடெங்கும் கொடிய பஞ்சம் நிலவியது. யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துக்கு தானியம் வாங்க வந்தார்கள். அப்போது என்ன நடந்தது என்பதை இப்பொழுது வாசிக்க கேட்போம். தொடக்க நூல் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றிவிட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, யோசேப்பு தன் மீது பொறாமைப்பட்ட எல்லோரையும் மன்னித்தார். யோசேப்பின் சகோதரர்கள் பொறாமையினால் தான் தான் சொந்த சகோதரனையே அந்நியரிடம் விற்கும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள். பொறாமையின் உச்சகட்டமாக தன் தந்தையிடம் பொய் சொல்லவும் துணிந்தார்கள். யோசேப்பின் மீது அவங்களுக்கு இருந்த கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் நாளுக்கு நாள் வளர்ந்து சினமும் சீற்றமுமாக மாறி தான் சொந்த சகோதரனையே விற்கும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள். அதனாலதான் பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். இன்றே அதை நம்மிடமிருந்து அகற்றுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடுஞ்செயல்களும் நடக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, பொறாமை உங்க உள்ளத்துல அமர்ந்துகிட்டு உங்களை தூண்டிவிடும். பொறாமை உள்ள இடத்துல முதலாவதாக கோபம் வரும். கோபம் எரிச்சலை வருவைக்கும். இதுவே நாளுக்கு நாள் வளர்ந்து வெறுப்பாக மாறும். அதன் பின்னர் சினமும் சீற்றமும் சீறி கொண்டு எழும். அதன் பின்னர் அடி, மிதி, குத்து, இறுதியாக கொலை. ஆகவே பிரியமானவர்களே, இந்த பொறாமையை இன்றைக்கே நம்மிடமிருந்து அகற்றுவோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
தாவீது சிறு வயதிலிருந்தே கடவுளுக்கு உகந்து அவரை அஞ்சி பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து வந்தார். ஒரு மாவீரன் கோலியாத்தை கண்டு இஸ்ராயேல் அஞ்சி நடுங்கி கொண்டிருந்தது. தாவீது என்ன செஞ்சார்? போறாரு, ஒரு கல்லும் கவடும் எடுத்து மாவீரன் கோலியாத்தை அவர் வீழ்த்தினார். அப்பொழுது இஸ்ராயேல் மக்கள் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், ஆனால் தாவீதோ பதினாயிரம் பேரை கொன்றாருன்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். இதனால் சவுல் தாவீதின் மீது பொறாமைப்பட்டார். நாடெங்கும் பாலைவனம் முழுவதும் அவரை தேடி செல்கிறார். அப்ப என்ன நடக்குது? பெலிஸ்தியர்கள் நாடெங்கும் சூழ்ந்து கொண்டார்கள். ஒரு நாள் சவுல் திரும்பி பார்க்கிறார். அன்றைக்கு நடந்த யுத்தத்துல, அன்றைக்கு நடந்த போர்ல சவுலும் அவருடைய குடும்பமும் தரைமட்டமாக அழிந்து விட்டது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். தாவீதுக்கு எதிராக சவுலுக்கு இருந்த பொறாமை அவரே அழித்து விட்டது பாருங்கள். பெருமை உள்ள இடத்தில் பொறாமை நிச்சயம் நிச்சயமாக இருக்கும். ஆகவே தாழ்ச்சியை மட்டுமே தேடுங்கள், அப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் அவர்கள் பொறாமையால் தான் இயேசுவை தன்னிடம் ஒப்புவித்தார்கள் என்பது அவனுக்கு தெரியும்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, பரிசேயர்கள் பொறாமையினால் இயேசுவை கொலை செய்யற அளவுக்கு துணிந்து விட்டார்கள். இயேசுடைய போதனைகளை கேட்க பெருந்திரளாக மக்கள் வருவதையும் ஓசானா என்று சொல்லி மக்கள் ஆர்ப்பரிப்பதையும் கண்ட பரிசேயர்கள் பதவி பறிபோய் விடுமோன்னு அஞ்சி இயேசுவை கொலை செய்ய துணிந்தார்கள். நீர் இவரை கொலை செய்யாவிட்டால் சீசருக்கு நண்பரில்லை என்பதை கேட்ட பிலாத்துவும் பதவி பறி போய்விடுமோன்னு அஞ்சி இயேசுவை சிலுவை சாவுக்கு ஒப்புவித்தார். பிரியமானவர்களே, பொறாமை அழிவை கொண்டு வரும். நம்முடைய ஒவ்வொரு கோபத்தாலும் எரிச்சலாலும் பொறாமையினாலும் ஆண்டவரை நாம சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பொறாமைய இன்றைக்கே நம்மிடமிருந்து அகற்றுவோம். ஒரே ஒரு நிமிடம் உங்க வழக்கையை எடுத்து உங்க இதயத்துல கை வச்சு, ஆண்டவரே, அப்பா, கடவுளே, என் உள்ளத்துல இங்க குடியெடுத்து இருக்கிற இந்த பொறாமைய நான் எடுத்து மாற்ற எனக்கு அருள்தாரும்னு சொல்லி கேட்பீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் செபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்நாள் மட்டும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிற கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களுக்குள்ளே எங்க சமுதாயத்துல இருக்கிற இந்த பொறாமைய நாங்க எடுத்து மாற்ற உம்முடைய அருளை எங்களுக்கு தாங்கப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்துல இதயத்துல கை வச்சு, ஆண்டவரே இந்த பொறாமையை எடுத்து மாற்றுங்கப்பா, எனக்கு இது வேண்டாம்ப்பா, ஆனா என்னால மாற்ற முடியல, பெருமையை எடுத்து எனக்கு தாழ்ச்சியை தாரும்னு கேட்கிறார்களோ அனைவரையும் நீர் இந்த நேரத்துல சந்திக்க வேண்டுமாக செபிக்கிறேன். அவர்கள் உள்ளத்துல நீர் பிறந்து இந்த பொறாமையை இறக்கச் செய்ய வேண்டுமாக செபிக்கிறேன். உம்முடைய வல்லமையை பொழிந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பெருமை கோபத்தால் உம் கண்ணம் மறைந்தேனே, என் பொறாமை எரிச்சலால் உம் விழாவில் குத்தினேனே. பெருமை கோபத்தால் உம் கண்ணம் மறைந்தேனே, பொறாமை எரிச்சலால் உம் விழாவில் குத்தினேனே. உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால், எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே? எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.